குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. இந்த உலகத்தில் நல்லது செய்தாலும் சரி, கெட்டது செய்தாலும் சரி, அதை குறை கூறுவதற்காகவே ஒரு சில பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அதை புரிந்து கொண்டால் அடுத்தவர்கள் பேசுவதை பெரிதும் நினைத்து வருத்தப்பட மாட்டோம். நம்முடைய குறிக்கோளை நோக்கி முழுமையான கவனத்தை செலுத்தலாம். இதை உணர்ந்து கொள்ள ஒரு அருமையான கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் அப்பா மகன் 2 பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட குடும்ப கஷ்டத்திற்காக அவங்க வளர்த்த கழுதையை டவுனில் விற்கலாம் என்று அந்த கழுதையை அழைச்சிக்கிட்டு சென்றிருக்காங்க. அப்படி போகும் வழியில் சிலர் கழுதையை சும்மா போகிறதுக்கு யாராவது மேலே உட்காந்து செல்லலாமே, கழுதையை கூட இவர்களுக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை என்று சொல்லி சிரிக்கிறார்கள். இதை கேட்டதும் அந்த அப்பா தன் பையனை கழுதை மீது அமர வைத்து கூட்டி செல்கிறார். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா ஒரு பெண்மணி வராங்க. இந்த வயதில் கூட நடக்க முடியாதா? பாவம் வயதான உன் அப்பா நடந்து வருகிறார், ஆனால் நீ சொகுசாக கழுதை மீது அமர்ந்து வருகிறாய் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். இதை கேட்டதும் அந்த பையன் கீழே இறங்கிடுறாங்க. அப்பா கழுதை மேலே உட்காந்து வராரு. இதை பார்த்த ஒரு கூட்டம், இவ்வளோ வயசாகுது, சின்ன பையனை நடக்க விட்டுட்டு நீ கழுதை மேலே வரையே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு போகிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டதும், இது எதுக்கு வம்பு, நம்ம 2 பேருமே கழுதை மேலே உட்காந்து போகலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு 2 பேரும் கழுதை மேலே ஏறி உட்காந்து வராங்க. அதை பார்த்த ஒரு கூட்டம், அட பாவிங்களா, 2 பேரும் இந்த வாயில்லாத ஜீவன் மேலே உட்காந்து வரீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா அப்படின்னு ஒரு கூட்டம் சொன்னதான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் என்ன செஞ்சாலுமே அதை குறை சொல்ல 1000 பேர் வருவாங்க. அப்படி வருகிற எல்லோரிடமும் விளக்கம் சொல்லவும் முடியாது, அவர்களை திருப்திப்படுத்தி கொண்டே இருக்கவும் முடியாது. நம்முடைய வேலையை பார்த்து கொண்டு இதுபோல் குறை சொல்பவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியே பார்க்க முடியும். முயற்சித்து பாருங்கள்.